Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
வணக்கம்.
வணக்கங்க. இறைவனுடைய செல்வாக்கு, எல்லையில்லாத செல்வாக்கு நம்ம எல்லாருக்குமே. இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோடி ஜீவராசிகளுக்கும் எல்லையில்லாத செல்வாக்கை நம்முடைய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு பரிபூரணமாக பரிபூரணமாக பரிமாற்றம், அதாவது நம்ம அனைத்து கோடி ஜீவராசிகளுக்கும் அளித்து கொண்டிருக்கிறார் சுவாமிகள். அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு அவரையே நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஜீவனே நாம்.
ஆஹ் முதல்ல உங்களுடைய இந்த நேரத்துக்கு ரொம்ப நன்றி. எனக்கும் சதீஷுக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இறைவனுடைய அன்பு ரொம்ப சந்தோஷம். இறைவனுக்கு நன்றி செய்வோம். நம்ம எல்லாருமே வினாடியும் விலகாது இறைவனுக்கு நன்றி செய்த நிலையிலேயே இருக்க வேண்டும்.
இப்போ நீங்க முப்பது வருடமா ஆன்மீக பாதையில இருக்கீங்க. கடந்த ஏழு வருடமா இங்க ஜீவசமாதியில ஐயாவோட இருக்கீங்க அப்படின்னு. ஆஹ் இப்போ பொதுவா இப்போ ஜீவசமாதிக்கு நிறைய பேர் நிறைய பேருக்கு அந்த விழிப்புணர்வு வருது. நிறைய பேர் ஜீவசமாதிக்கு இப்போ போறாங்க, ஆஹ் போயிட்டு அங்க தியானமும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப பொதுவா எல்லாருக்குமே ஜீவசமாதி அப்படின்னா அதை பத்தி ஒரு புரிதல் இருக்கும். இப்போ உங்க பார்வையில ஜீவசமாதினா என்ன, ஏன் ஜீவசமாதிக்கு வரணும்
அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் அருளால நாம குழந்தையாக பிறக்கின்றோம்.
ம்.
இந்த குழந்தை பிறந்த உடனேயே அழுகின்றது. ஏன் அழுகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தையா இருக்கக்கூடிய சரீரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜீவனானது, நான் என்னவாகிவிட்டேன், நான் என்னவாகிவிட்டேன், நான் எப்படி இருக்கின்றேன், நான் என்னை பார்க்க வேண்டும், நான் என்னை பார்க்க வேண்டும், நான் என்னவாகிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்குது அந்த குழந்தை. குழந்தையா பிறந்ததுல இருந்தே நம்ம எல்லாருடைய நிலையும் இதுதான். குழந்தையா பிறந்ததுல இருந்து அழுவதோட அழுறதோட ரகசியம் இதுதான். அப்படி அந்த சரீரம், குழந்தை சரீரத்தில் இருக்கக்கூடிய ஜீவனாகப்பட்டது அழுது கொண்டே உள்ளது. அப்படி அழும் பொழுது நன்றாக நாம் கவனிக்க வேண்டியது, ஜீவனுக்கு உருவமும் இல்லை, அருவமும் இல்லை. இதுதான் ஒரு பெரிய அதிசயம்.
அந்த உருவமும் இல்லாத அருவமும் இல்லாத ஜீவனானது அந்த குழந்தை சரீரத்திலே இருந்து அழுகின்றது. தன்னை மறந்த நிலையில அழுகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சரீரம் எடுப்பதற்கு முன்பு அந்த ஜீவனுக்கு சிறிது நினைவு இருந்தது. இந்த மாயை உலகத்திலே மாயை சரீரம் எடுத்த பிறகு அந்த ஜீவன் முழுமையாக மறந்து விட்டது. மறந்து விட்ட நிலையில ஓர் இருட்டறையிலிருந்து வெளி வந்து நான் என்னவாகிவிட்டேன், நான் என்னவாகிவிட்டேன், நான் எந்த நிலையில ஆயிட்டேன், நான் என்னவாயிட்டேன், நான் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவுது. அப்படி அழக்கூடிய ஜீவனாகப்பட்டது. அதை வந்து அந்த குழந்தைய வந்து சமாதானம் செய்கின்றாள் தாய். அந்த குழந்தைக்கு பாலூட்டி தூங்க வைக்கிறாங்க. தூங்க வச்ச உடனே அந்த குழந்தை கொஞ்ச நேரத்துல மறுபடி முழிச்சுக்குது. மறுபடி பாலூட்டி பாலூட்டி மறுபடி தூங்க வைக்கிறாங்க. இப்படி அந்த குழந்தை சில மாதங்கள் அப்படியே ஒவ்வொரு நாளும் அழ ஆரம்பிச்ச உடனே அம்மா என்ன செய்யறாங்க, பசியினாலதான் இந்த குழந்தை அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு பால் ஊட்டுறாங்க. இப்படி ஆனால் உண்மை ரகசியம் என்னவென்றால், அந்த குழந்தையாகப்பட்டது நான் என்னவாகிவிட்டேன், நான் என்னவாகிவிட்டேன், என்னை பார்க்க வேண்டும், நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்ற அதனுடைய தாக்கம் தான் அது. இப்படி அந்த தாக்கத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தையானது அந்த தாயாகப்பட்டவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய அந்த தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு நான் உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறேன்ற மாதிரி அந்த ஒரு உணர்வை ஊட்டி ஊட்டி பாலூட்டி பாலூட்டி அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டே இருக்கிறாங்க. அப்படி தூங்க வைத்து கொண்டே இருக்கும் பொழுது சில மாதங்கள் கழிந்து அந்த குழந்தைக்கு ஒரு வயது அப்படி ஆகும் தருவாயில் அப்பவும் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லா தூங்கி இருக்கும்போது திடீர்னு எழுந்த உடனே அழ ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம அப்பா அம்மா எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நல்லா குழந்தை தூங்கி எழுந்ததுப்பா அதனால அழுவுது, ஏதோ எல்லாத்தையும் மறந்துட்டு என்னமோ தூக்க கலக்கத்துல இருக்குதுன்னுவாங்க. ஆனால் தூக்க கலக்கம் அல்ல, அதுதான் ஜீவனின் விழிப்பு. அந்த ஜீவனாகப்பட்டது உள்ளார்ந்த உறக்கத்தில் விழித்து கொண்டிருந்த நிலையில் இந்த சரீர விழிப்பிலே அந்த ஜீவன் மீண்டும் பழைய தாக்கத்திற்கு சென்று விட்டது. அந்த பழைய தாக்கத்திற்கு சென்றவுடன் அந்த ஜீவன் என்ன பண்ணுதுன்னா, நான் என்னவாயிட்டேன், நான் என்னவாயிட்டேன், நான் எப்படி இருக்கிறேன், என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணும்னு அந்த குழந்தை அழுவுது. ஜீவன் அழுகின்றது, அதன் தாக்கம் இந்த சரீரத்தின் வாயிலாக வெளிப்படுகின்றன. அப்படி இருக்கும்பொழுது அம்மா என்ன பண்றாங்கன்னா, என்னம்மா அழுவுற, என்ன அழுவுற, நான் அம்மா பாரு அம்மா பாரு அம்மா பாருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையின் கண்களிலே தாயின் உருவத்தை ஊட்டுகிறாள். அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஜீவனாகப்பட்டது உருவமும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் எதையும் பற்றி கொண்டு நிற்க முடியாமல் பரிதவிக்கக்கூடிய தன்மையிலே இருக்கும் பொழுது இந்த தாயின் உருவத்தை கண்களால் ஏற்றுக்கொண்டு அது உள்ளத்துல பதியும் பொழுது அதோட சேர்ந்து பற்றிக்கின்னு நிக்கிது அந்த ஜீவன்.
அதற்கு ஒரு உருவம் தேவை. அதாவது நம்ம படி ஏறும்போது சைட்ல ஒரு கம்பி இருந்துன்னா புடிச்சிக்கின்னு ஏறுவோம் இல்லைங்களா? அந்த சின்ன குழந்தைக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜீவனுக்கு ஒரு உருவமும் இல்லை, ஒரு அருவமும் இல்லை. அது என்ன என்னமோ கலங்குது. அப்ப ஏதோ ஒரு உருவம் இருந்தால் அதை பற்றி கொள்ள நன்றாக இருக்கும் என்பதனால இந்த தாயாகப்பட்டவள், அதனாலதான் அம்மா பாத்தீங்கன்னா குழந்தை கண்ணாண்ட போய் முகத்தை காட்டுவாங்க. இதெல்லாம் இயற்கையாகவே அனிச்சையாகவே நடக்கின்றன. அப்படி அந்த தாயின் உருவத்தை பற்றி கொண்டு அப்படியே ஜீவன் அப்படி ஆகும்போது உனக்கு என்னம்மா வேணும், அம்மா இருக்கிறேன், அம்மா இருக்கிறேன், ஏன் அழுகுற ஏன் அழுகுறன்னு சொல்லிட்டு மெல்ல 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 சமாதானம் செய்து கொண்டே வருகிறார்கள். இப்படி சமாதானம் செய்து அப்பா இருக்கிறேன், அம்மா இருக்கிறேன், உற்றார் உறவினர்கள் எல்லாம் புற உலக பதிவுகளை வைத்து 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 நாம அந்த ஜீவனுக்கு சமாதானம் செய்து கொண்டே வருகிறோம். இப்படி வரும்பொழுது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ஆகுது. பெண்ணுக்கு ஆண் மீதும் ஆசை, ஆணுக்கு பெண் மீதும் ஆசை ஏற்படுகின்றது. அந்த நிலையில வந்து அந்த வாழ்க்கையே பெரிதாக தெரிகின்றது. அப்ப ஜீவன் என்ன பண்ணுதுன்னா, இது இதன் மூலமாவது நாம் நம்மளை பார்க்க முடியுமா அப்படின்னு பிரியப்படுது. அப்படி பார்க்க போடும்போது முடியுமான்னு பார்க்கும்போது அதுலயும் முடியல, அதுலயும் எனக்கு நிறைவு இல்லை. அப்ப பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல இந்த ஜீவன் என்ன சொல்லுது, பதினஞ்சு இருபது வயசு தாண்டி வேலை செய்யலாம், சம்பாரிச்சு, எதுலையுமே எனக்கு நிறைவு இல்லை. உண்மையான நிறைவை தேடி அந்த ஜீவன் உள்ளத்திலே அலைந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான நிறைவு என்றால் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜீவனுடைய தாக்கம் என்னவென்றால் நான் என்னை பார்க்க வேண்டும். அந்த தகவலை யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாததுனால அதனாலதான் யாருக்குமே நிம்மதி இல்லை. இரவுலயும் நிம்மதி இல்லை, பகலிலையும் நிம்மதி இல்லை. அந்த ஜீவன் கேட்பது என்னவென்று அறியாமல் நாம் எதை எதையோ அதற்கு ஊட்டி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில நமக்கு நாற்பது ஐம்பது வயது ஆகிவிட்ட பிறகு என்னன்னே புரியலங்க, வாழ்க்கையே நல்லா இல்லைங்க, வாழ்க்கையிலே நிறைவு இல்லை, எதிலுமே பிடிமானம் இல்லை எனக்கு அப்படின்ற நிலையில இருக்கக்கூடிய நாம இது போல் ஒரு ஜீவ சமாதிக்கு வருகிறோம். இந்த சமாதியில வந்து சுவாமியின் திருவுருவத்தை பார்த்தவுடன் என்னவாகின்றன? நம்முடைய உள்ளத்திலே உள்ள ஜீவனானது ஆனந்தமாக குதிக்க ஆரம்பித்து விடுகின்றன. ஏன்? இதைத்தான் நான் பார்ப்பதற்காக இத்தனை ஆண்டு காலமாக ஏங்கிக் கொண்டிருந்தேன். உள்ளத்துல இருக்கக்கூடிய ஜீவன் வந்து பூரிக்குது, ஆனந்திக்குது, குதிக்குது, ஒரு எல்லை இல்லாத பரவசத்துக்கு ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஜீவன் சுவாமியுடைய தோற்றமே.
இப்ப இந்த இடத்துல ஒரு தகவல் நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குள்ளயும் இருக்கக்கூடிய ஜீவன் சாமியுடைய தோற்றமேன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி பல மகான்கள் சமாதி ஆயிருக்கிறாங்களே, அப்போ எல்லாருடைய ஜீவனும் சாமியுடைய தோற்றமே சொல்றீங்களே அப்படின்னா, எந்த சுவாமிகள் சமாதி ஆயிருக்கிறாங்களோ, சரியான முறையில் சமாதி ஆயிருக்கிறாங்களோ அவர்களுடைய உருவத்தை நம்முடைய ஜீவன் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் எந்த ஒரு மகாபுருஷர் உண்மையாக சமாதி ஆயிருக்கிறாங்களோ அவர்களுடைய உருவம் நம்முடைய ஜீவனில் இருக்கும் ரகசியமா. அது போலவே இங்க நம்முடைய சாமியும் பரிபூர்ணமாக அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த ஸ்வரூபத்தை பெற்று பரிபூர்ணமாக வியாபித்து வீற்றிருப்பதனால இந்த ஜீவனுக்கு இவர் சரியான அடைக்கலம் கொடுக்கக்கூடிய வல்லவர். அதாவது பரிதவித்து பதறி சிதறி பரிதவித்து சீர்குலைந்த ஜீவனை அப்படி வந்து நின்ன உடனே சுவாமியுடைய அருட்கடாட்சத்தால அப்படியே ஜீவன் அப்படியே ஒரே மையத்துல அப்படி நின்னு பாக்குது. அவரை அப்படியே லயம் ஆயிடுது, எல்லாம் மறந்து கொஞ்ச நேரம் அப்படியே கம்முன்னு பாக்குது அந்த ஜீவன். ஆஹா, அந்த ஜீவன் என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, நம்முடைய தோற்றம் இதுவே அப்படின்னு நினைக்குது. இது வந்து எந்த மனிதர்களுக்குமே தெரியாது. அந்த ஜீவன் என்ன ஃபீல் பண்ணுது, இத்தனை ஆண்டு காலமாக நான் என்னை பார்ப்ப பார்க்க வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்தேன், அந்த தோற்றம் இதுவே, இவர்தான் என்னுடைய குரு, அதாவது என்னுடைய ஜீவனுக்குள் இவர்தான் இருப்பவர், இவரே இவருடைய ஜீவனும் என்னுடைய ஜீவனும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவனாகப்பட்டது உணர்கின்றது. அப்ப அந்த இடத்துல சாமி சமாதிக்கு வந்த பிறகு நமக்கு என்னவாயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜீவனுக்கு பரிபூர்ணமான அமைதியும் பரிபூர்ண பரவசமும் எல்லாம் மறந்த நிலையிலும் எதையோ கண்டுணர்ந்தது போல, எதையோ நிறைவாக பெற்றது போல ஆனந்திக்குது. அப்படிப்பட்ட நிலை ஏற்படுறதுனால இங்க வர்றவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, வந்தவங்க கொஞ்ச நேரம் இங்க உட்காரலான்னு உட்கார்ந்தாக்கா இங்க இருந்து போறதுக்கு எனக்கு மனசே வரலங்க அப்படின்னுவாங்க. ஆனால் இதனுடைய உள் சூட்சம ரகசியம் தெரியாது. இப்ப நீங்க ஐயா கேட்டதுக்கு ஜீவ சமாதிக்கு வர்றது எதற்காக அப்படின்றதுக்காக நீங்க ஐயா கேட்டதுபடி இந்த தகவல் நம்ம பரிமாற்றம் பண்ணோம். நம்முடைய ஜீவன் வந்து அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஜீவ சமாதிக்கு வந்தால் மகா புருஷர்கள் தன்னையே சமாதியாக்கி அண்ட சராசரம் முழுவதும் தன்னுடைய ஜீவனை நிலை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்த உடனே நம்முடைய அலைபாயும் ஜீவனாகப்பட்டது நின்று தன்னைத்தானே தரிசிக்குது. அப்ப தன்னுடைய ஜீவன் நமக்குள்ள உருவமும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் நிறைவு இல்லை, நிறைவு இல்லை, நிறைவு இல்லை, நிறைவு இல்லைன்னு பரிதவிச்சது இல்லைங்களா? என்னென்னமோ செய்தோம் சின்ன வயசுல இருந்து, சாப்பிட்டோம், அது சாப்பிடணும்னு பிரியப்படுறோம், சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டோம், அப்புறம் நிறைவு இல்லை. அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு பிரியப்படுறோம், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நிறைவு இல்லை. சரி, குழந்தை பிறந்துக்கணும் நிறைவா, குழந்தை பிறத்தாலும் நிறைவு இல்லை. சரி, அந்த சொத்து சேர்த்தா நிறைவா, அதுலயும் நிறைவு இல்லை. எதுலையுமே நிறைவு இல்லை. கடைசியில என்ன சொல்றோம் தெரியுங்களா, என்னத்தங்க வாழ்க்கை இது அப்படின்னு எல்லாருமே விரக்தி அடைகிறோம் இல்லைங்களா? அது எங்க தவறு நடக்குதுன்னா, என்ன பிரச்சனைனா, நம்ம பிறந்ததுல இருந்தே நம்முடைய ஜீவனின் நோக்கம் என்ன, நம்முடைய ஜீவன் நம்மிடம் என்ன சொல்கிறது, என்ன எதிர்பார்க்குதுன்னா, நம்ம கிட்ட அந்த ஜீவன் சொல்லுது, நான் என்ன பார்க்கணும், அதுக்கு எனக்கு வழி செய்யுங்கன்னு சொல்லுது. அதுதான் தன்னை உணர்தல். அதற்காக நாம சாமி சமாதிக்கு வந்தாக்கா அந்த ஜீவனாகப்பட்டது உலகியல் வாசனையிலிருந்து கர்ம தாக்கத்திலிருந்து விடுபடுத்தப்பட்டு ஆனந்தமாக அதனுடைய மையத்தில் அதை அமரச் செய்து அதை தன்னைத்தானே தரிசிக்க செய்கிறார் நம்முடைய குருநாதர் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு. இதே போலவே எல்லா ஜீவ சமாதிகளிலும் நடக்கலாம். இது எல்லா ஜீவ சமாதிகளிலும் எப்படி நடக்கின்றன என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய சொந்த அனுபவத்தை நம்ம பரிமாற்றம் பண்றோம். இறையுணர்லால இங்க நம்ம ஏழு ஆண்டுகளா இருக்கிறோம்.
ஆஹ் இவ்வளோ ஆழமா இந்த ஜீவ சமாதியை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
உம்
இப்போ அதை தொடர்ந்து எனக்கு இன்னொரு விஷயம் நீங்க பகிரணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னா, இப்போ சுவாமிக்கு வந்து ஒரு வேண்டுதல் எல்லாம் வைக்கணும், சரிங்களா? அதுல வந்து அந்த ஒரு மந்திரம், அறிவே சர்க்குரு சர்க்குருவே கடவுள் அப்படின்றது, அதோடைய விளக்கத்தை பகிர முடியும்.
தாராளமா சொல்லலாம். ஒன்றே கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாமி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரே பொருளிலிருந்தே அனைத்தும் வியாபித்தது, அந்த ஒரே பொருளிலேயே அனைத்தும் அடங்கிவிடும். இதுவே ஒன்றே கடவுள். எல்லா சக்திக்கும் ஒரே ஆதி மகா சக்தி உள்ளது. அந்த ஒரே ஆதி மகா சக்தியே பரபிரம்ம ஸ்வரூபமாகிய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தம். அந்த ஒரே அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தம் ஏகவெளி பரவெளி, வார்த்தைகளால் சொல்ல முடியாத எண்ணிலடங்கா பல கோடி மடங்கு ஏக பெருவெளி. இந்த அண்ட சராசரம் நாம் பார்க்கின்றோம் அல்லவா, இதுபோல் பல்லாயிர கோடிக்கணக்கான அண்ட சராசரங்களின் வெளிகளை ஒன்றாக நாம் பார்த்தால் எப்படிப்பட்ட ஏக வெளியோ அப்படிப்பட்ட மகா ஏக வெளி அதுவே அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தம். ஒருவராலும் கணிக்க முடியாது, நம் அறிவிற்கு அப்பாற்பட்டது. அப்படிப்பட்ட அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தத்திலிருந்தே எல்லாம் தோன்றின, எல்லாம் அதிலேயே மறைகின்றன. இந்த அண்ட சராசரம் முழுவதும் ஒரு சமாதி. இந்த அண்ட இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடியது ஒரே ஒரு சமாதி தான். இந்த அண்ட சராசரம் முழுவதுமே ஒரு சமாதி. இந்த அண்ட சராசரமே ஒரு சமாதி. இந்த அண்ட சராசரத்துல இருப்பதெல்லாம் ஒரே சமாதி தான். அந்த ஒரே சமாதியிலிருந்து பல கோடி மகாபுருஷர்கள் தோன்றுகிறார்கள், மீண்டும் அதிலேயே ஐக்கியமாவறாங்க. இதை வந்து சாமி வந்து மூலத்தின் கற்பனை மூலத்தில் அணையும் என முறையாய் உரைத்த குருவேன் சாமி சொல்றாங்க. இப்ப அப்படிப்பட்ட நிலையில நம்முடைய அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் அவதார புருஷராக அவரே பர பிரம்மமே இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து ஜீவர்களுக்காக வந்திருக்கிறாரு. இப்போ ஒன்றே கடவுளோட தத்துவம் என்னவென்றால் எல்லாம் ஒன்றே என்று உணர்வது, அறிவது. அடுத்தது உணர்வே பிரம்மம்னு சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் ஒன்றே ஒன்றே கடவுள்னு யார் உணர்கிறார்களோ அந்த உணர்வில் நிலை மாறாது அந்த உணர்வை யார் காப்பாற்றி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் பிரம்மத்தை பெற்றவர்கள், பிரம்மத்தை உணர்ந்தவர்கள். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம். அதாவது ஒன்றே கடவுள் என்று யார் உணர்ந்தார்களோ, எல்லாம் ஒரே பொருள், எல்லாம் இறைமயம், எல்லாம் ஒரே பொருள், எல்லாம் இறைமயம் என்று யார் உணர்ந்தார்களோ அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருப்பார்கள்? கருணை வடிவு ஆயிட்டு இருப்பாங்க, கருணையே சொரூபமா மாறிட்டு இருப்பாங்க, எதுவுமே சுயநலம் இல்லாத ஆயிட்டு இருப்பாங்க. சாதாரண விஷயம் அல்ல, இது ஒரு மகா வாக்கியம். அந்த ஒரு மகா வாக்கியத்தை உணர்வதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம சராசரி மனிதர்கள் அப்படிப்பட்ட நிலையில் அப்படியே எதுவுமே இல்லாம மௌனியா ஆயிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மௌனத்தில் உணர்கின்றார்கள் அல்லவா, அந்த உணர்வே பிரம்மம். அந்த உணர்வில் அப்படியே நிலை பெற்றார்களானால் அவர்களே பிரம்மஸ்வரூபம். அப்படியே நிலை பெற்று அந்த உணர்விலிருந்து விலகாது இருப்பாரே ஆனால் அவர்களிடம் அருள் அறிவு பிரகாசிக்கும். மனிதனுக்கு அப்பாற்பட்டு பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்ட அருள் அறிவு அவர்களிடம் பிரகாசிக்கும். அந்த அறிவே சர்க்குரு. அதாவது பிரம்மத்திற்கு பிரம்மத்திலேயே நிலை பெற்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு மட்டுமே அருள் அறிவு, உலகத்திற்கு அப்பாற்பட்ட அறிவு அவங்களுக்கு புரிய வரும். அந்த அறிவே சர்க்குரு. அந்த சர்க்குருவாக ஆன பொழுது அதிலேயே அவர்கள் அமைதியாக இருந்தால் அவர்களே கடவுளாகி சமாதி ஆயிடுறாங்க. இதுதான் அந்த மகா வாக்கியத்தோட ரகசியம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவே உம்முடைய திருவடிகளில் நாங்கள் பரிபூர்ணமாக சரணாகதி அடைகின்றோம் அப்படின்ற வாக்கியம்.
நன்றி. இப்போ நீங்க ஏழு வருஷமா இங்க பயணிக்கும் போது சுவாமியோட ஜீவசமாதியில இங்க நிறைய அனுபவம் நீங்க உங்களுக்கு நடந்திருக்கும், நிறைய அதிசயங்களை நீங்க அந்த விஷயங்களை பகிர முடியுமா?
கண்டிப்பா நிறைய அதிசயம் நடந்தது, தாராளமா சொல்லலாம். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நான் இங்க வந்தேன். உள்ள வந்த பொழுது இறைவனர்களால நான் ஏதோ ஒரு யதார்த்தமா தான் உள்ள வந்தேன். உள்ள வந்து இங்க இருந்தேன். ஒரு அனுமதி கேட்டேன். இங்க எங்க நான் என்ன தங்கிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தரீங்களா? எனக்கு வருமானம் கூட வேண்டியதில்லை, தங்கத்துக்கு இடம் கொடுத்தா போதும், ஆகாரம் கொடுத்தா போதும், எனக்கு தங்கறதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், எனக்கு வந்து வருமானம் வேண்டியதில்லை, எந்த வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு உடனே இறைவனர்களால இங்க அனுமதி கொடுத்தாங்க. எனக்கு இந்த சன்னிதான பணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் நானு. இந்த சன்னிதானத்துல ஒரு சாமிக்கு பூஜை பண்ற பணியை எனக்கு கொடுத்தாங்க, தொண்டுன்னு சொன்னாங்க. ஆனா இறைவனர்களால எல்லாரும் என்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு நீங்க பெரிய புண்ணியம் பண்ணவரு, நீங்க உங்களுக்கு வந்து தொண்டு பண்றீங்க சாமிக்குன்ட்டு. நான் அப்ப சொல்லுவேன், சாமிக்கு நம்ம தொண்டு பண்ண முடியாதுங்க, அவர் கருணையினால என்னை விட்டு வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல மூணு வேளை எனக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, தங்கறதுக்கு இடம் கொடுக்குறாரு, எல்லா செல்வாக்கும் கொடுத்துக்கிறாங்க, அதனாலதான் நான் இங்க இருக்கிறேன். எதுவுமே சாப்பாடே இல்லாம தங்கறதுக்கு இடமே இல்லாம எந்த செல்வாக்கும் இல்லாம நம்மள வெளியில அனுப்பிட்டாங்கன்னா அப்ப வந்து நான் எதனா செய்யறேன்னா அதாங்க தொண்டு.
இன்னைக்கு வந்து நாம தொண்டு செய்யல சாமிக்கு, அவர் கருணையின் அடிப்படையில நம்மள வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவேன். அதனால நம்ம வந்து கடவுளுக்கோ குருநாதருக்கோ நம்ம யாராலையுமே தொண்டு செய்ய முடியாது. அவர் கருணையின் அடிப்படையில தான் நம்மளுக்கு எல்லாமே நம்ம நடத்தப்படுது. எனக்கு நடந்த அதிசயங்கள் பாத்தீங்கன்னாக்கா, நான் வந்து பரிபூர்ண துறவு வேணும்னு கேட்டுட்டே இருந்தேன். இந்த இடத்துல சாமி வந்து அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவாக வீட்டிலிருந்து எனக்கு பரிபூர்ண துறவை கொடுத்தாரு. எனக்கு உடல் உபாதைகள் இருந்தது. ஒரு நாள் இரவு உறக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூன்று பேர் கருப்பு உருவமால் கருப்பு உருவம் கொண்ட மனிதர்கள் மூன்று பேர் என்னுடைய கனவுல வந்து என் தலையில இருந்து முடிய வந்து இழுத்து வச்சு வெட்டி எடுத்து போன மாதிரி இருந்தது. மறுநாள் கண் வீழ்ச்சி பாக்குறேன், ஆனா உறக்கத்துல வலி கிளி எதுவுமே இல்லை. வீழ்ச்சி பாக்குறேன், யோசனை பண்ண நல்லா என்ன நடந்தது இரவு கனவுலன்ட்டு, ஓ நம்ம தலைமுடியை எடுத்து வெட்டி எடுத்தும் போயிட்டாங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா என்னுடைய உடல் உபாதை மெல்ல மெல்ல குணமாக ஆரம்பிச்சிடுச்சு. இறைவனர்களால இன்னைக்கு வரைக்கும் நான் நல்லா இருக்கேன். இங்க நிறைவான ஆகாரம் எனக்கு, எல்லா எல்லா விதமான செல்வாக்கும் பரிபூர்ணமான நான் எப்படி என்னவெல்லாம் பிரியப்பட்டனோ அந்த இறை அனுபவங்களை சுவாமி எனக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. யாருக்குமே கிடைக்காத ஞான அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிட்டே இருக்கு இறைவனர்களால. எனக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தா உடனே சாமி தீர்த்து வைப்பாங்க உள்ளத்துல. அந்த மாதிரி பல அதிசயங்கள் நடந்து வருது.
இப்போ இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் நீங்க பேசும்போது சொன்னீங்க. ரெண்டு விஷயத்த வந்து எல்லாருமே ரொம்ப ஆழமா வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஒண்ணு, இந்த உலகமே வந்து நிலையில்லாமை அப்படிங்கிற விஷயமும், நிலையானது ஒன்னே ஒண்ணு இறைவன் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க.
ம் ம்
அந்த விஷயத்த சொல்ல முடியுமா? அந்த அனுபவம் வந்து எப்படி உங்களுக்கு அந்த புரிதல் ஏற்பட்டது?
சொல்லலாம். ஆ சொல்லலாம்.
அந்த அனுபவம்
அதாவது சாமியுடைய வாக்கியம் ஒன்று உள்ளது, காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நிச்சயமாக கருதிக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நிச்சயமாக கருதிக்கொள் அப்படின்னு கூடிய வாக்கியம் வந்து என்னை வந்து பெரிய அளவுல திரும்பி பார்க்க வச்சிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன இது அதிசயம், எல்லாமே அழிஞ்சிடுமா, எல்லாமே அழிஞ்சிடுமா, அப்ப இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடவே ஒரு வாக்கியம், கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும். இன்னும் ஒரு அதிசயமா இருக்குது, கடவுளை நம்ம தான் காப்பாத்தணுமா அப்படின்ட்டு. அப்ப காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நிச்சயமாக கருதிக்கொள், கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும். இப்ப இந்த உலகத்துல எதுவுமே நிலை இல்லை. இதுல எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் ரொம்ப நாளா இருக்குது அப்படின்னு ஒரு யதார்த்தமான மனிதனை போல ஒரு சிந்தனை தான் அது. அதுல எனக்கு ஒரு அதிக பற்று, சூரியன் எப்படி ரொம்ப வருடங்களா இருக்குது அப்படின்னு ஒரு பற்று. இப்ப காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நிச்சயமாக கருதிக்கொள், கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்குண்டான உணர்வுகள் விளக்கங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலக வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை, நாமும் நிலையில்லை. ஆனால் நிலையான இறைவன் நமக்குள் ஜீவனாக இருக்கிறார். அவரை நாம் காப்பாற்றி நாம் எங்கு சென்று அவரை சேர்க்க வேண்டுமோ சேர்த்து அவருடன் நாம் கலந்து கொள்ள வேண்டும். இதுதான் கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும். கால அவகாசத்திற்குள் நாம் காப்பாற்ற வேண்டும். எப்படி தெரியுங்களா? இந்த சரீரம் இருப்பதற்குள் நாம ஜாக்கிரதையா நம்முடைய நமக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளாகிய ஜீவனை காப்பாற்றி சிவமாக்கி விட வேண்டும். இப்ப முட்டை இருக்குதுங்களே, முட்டை வந்து கால அவகாசத்தோட தாய் பறவையிடம் வைத்து அடைகாக்கப்படணும், இல்லைன்னா முட்டை கெட்டுடும். அதே நேரத்துல கால அவகாசத்தோட வைத்தும் முட்டையில சின்ன சின்ன விரிசல்கள் இருந்ததுனால முட்டை கெட்டுடும். அது அதே மாதிரிதான் நாம வந்து இறைவனுடைய முட்டை மாதிரி நம்ம ஓடுதான் இந்த சரீரம். மிக ஜாக்கிரதையாக இருந்து கால அவகாசத்துடன் இந்த சரீரம் பின்னமாவதற்குள் நம்முடைய ஜீவனை இறைவன் இருக்கக்கூடிய இடத்திலே கொண்டு சென்று சேர்த்து விட வேண்டும். அதாவது அவருடைய ஜீவனை அவரிடம் பத்திரமாக கொண்டு சென்று சேர்த்து நம்முடைய கடனை தீர்த்து விட வேண்டும். அதுதான் நம்ம சாமிக்கு கொடுக்கக்கூடிய கடன். நம்ம கடனாளி எல்லாரும் சச்சிதானந்த சத்குருவுக்கு, நம்ம அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குருவிற்கு நம்ம எல்லாருமே கடனாளி. அதாவது நமக்கு நமக்கு முதலா வந்து அவருடைய ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஜீவனை வைத்து நாம் இந்த கர்ம கடனெல்லாம் முடிச்சுட்டு ஜாக்கிரதையாக அவர் கொடுத்த கடனை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மள நம்மளுக்கு அவர் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கிறாரு. அதாவது அருட்பிரசாதம் கொடுக்கிறார். அந்த அருட்பிரசாதம் என்னவென்றால் அவருடனேயே நம்மை சேர்த்து கொள்கிறார். இது என்ன ஒரு பெரிய அதிசயம் பாருங்க. அவருடனேயே நம்மை சேர்த்து கொள்கிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதலாளி இருக்கிறாரு, அவரிடம் ஒரு பணியாளர் வேலை செய்யறாரு. அந்த பணியாளர் உத்தமமான பணியாளராக இருந்தால் அந்த முதலாளி என்ன செய்யறாரு தெரியுங்களா? அந்த கடையையே அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். நீ பாத்துக்கப்பா, உன் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு, இனிமேல் வரவு செலவு எல்லா கணக்கை நீயே பாத்துக்கோ, உனக்கு வேண்டியது நல்லா நிறைவா இருந்துக்கோ, நல்லா உன் கடை மாதிரி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறது வழக்கம் இல்லைங்களா? அதே போல் சுவாமிகள் வந்து நாம நம்மளை பரீட்சிக்கிறாரு. நம்முடைய பயணத்தில் நாம் சரியாக செயல்பட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய கடனை நாமே முன்னாடி சென்று முன்னோடியாக சென்று சுவாமிகளிடத்திலே நாம ஒப்புதல் செய்து விட்டோமே ஆனால், ஆஹ் நீங்க தான் சரியான மனிதர், வந்துட்டீங்களா, கரெக்டா ஜீவனை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களே, இனிமேல் வந்து நீங்க யார் தெரியுமா, இந்த உலகத்தின் எஜமானன் நீங்களே என்று அவரே நம்மை சிம்மாசனத்தில் அமர்த்துகிறார். இதுவே ஜீவனை சிவமாக்கும் தத்துவம். அதாவது தன்னை அறிதல், தன்னை உணர்ந்து தலைவனை சாருவது. இதுதான் வந்து நாம கடவுளை நாமே காப்பாற்ற வேண்டும். காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நிச்சயமாக கருதிக்கொள். அதாவது காண்பதெல்லாம் அழியும் என்று கருத்தில் நாம ஏற்றுக்கொண்டாதான் நம்ம தவத்துக்கே போக முடியும். இல்லைன்னா தவத்துக்கு நம்ம போக முடியாது.
எப்ப பார்த்தாலும் புற வாசனைகள் இழுத்து கொண்டே இருக்கும். தவ வாழ்க்கைக்கு நாம தீர்க்கமாக காண்பதெல்லாம் அழியும் என்பதை நாம ஆதாரபூர்வமாக அறிவில் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதையே அகத்தாய்வுன்னு கூட ஒரு வார்த்தையில குறிப்பிடுவாங்க. இப்படி நாம அகத்தாய்வு செய்து உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஜீவனை அடைகாக்க வேண்டும். ஜீவனை எப்படி அடைகாப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம உள்ளார்ந்த உறக்கத்துல இருக்கிறோம் இல்லைங்களா? உள்ளார்ந்த உறக்கத்துல நல்லா கவனிங்க, நம்ம சரீர வாசனையிலிருந்து விடுபட்டு ஜீவன் வந்து இறைவனோடு ஒடுங்கி நிக்குது. அதே தன்மையை நாம் விழித்து கொண்டிருக்கும் பொழுது சிறிது சிறிதாக கிரகித்து, அறிவால் சிந்தித்து, யூகித்து, கவனித்து, நினைவால் நினைத்து, நாம கண்களை மூடி மெல்ல நாம் உள்ளார்ந்த உறக்கத்தில் எப்படி இருப்போம், நாம் உள்ளார்ந்த உறக்கத்தில் எப்படி இருப்போம், நாம் உள்ளார்ந்த உறக்கத்தில் எப்படி இருப்போம் அப்படின்ட்டு ஆயிரக்கணக்கான முறை கேள்வி கேட்டு அகத்திலே கேள்வி எழுப்பி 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 நாம் உள்ளார்ந்த உறக்கத்தில் எப்படி இருக்கின்றோம், என்ன செய்கின்றோம், என்ன செய்கின்றோம், உள்ளார்ந்த உறக்கத்தில் நாம் என்ன செய்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஆயிரத்திற்கும் மேலான முறை நம்ம கேள்வி எழுப்பணும். கேள்வி எழுப்பும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில் எதுவுமே நிலை இல்லை என்பதை தீர்க்கமாக நம்ம அறிவால் அறிந்து மற்ற வாசனைகளிலிருந்து விடுபடணும். இப்படி செய்யும் பொழுது நம்முடைய ஜீவனாகப்பட்டது விழிக்க செய்கின்றன. எப்படி தெரியுங்களா? நம்முடைய மனமாகப்பட்டது நாம் உறங்கும் பொழுது மனம் எங்கே ஒடுங்குகின்றதோ அதே இடத்திற்கு மனம் சென்று விடும். அப்ப செல்லும் பொழுது ஜீவனும் உள்ளார்ந்த உறக்கத்தில் இறைவனோடு ஒடுங்கிடுது இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு விழித்து கொண்டிருக்கும் பொழுதே ஒடுங்கும். அப்போ ஒடுங்கும் பொழுது நமக்கு என்ன ஏற்படும் தெரியுங்களா? வார்த்தைகளால் சொல்ல முடியாத மௌனம், நிசப்த மௌனம் ஏற்படும். மௌனம் ஏற்பட்டு இனி பேசுவதற்கு ஒன்றுமில்லை, கேட்பதற்கும் ஒன்றுமில்லை அப்படின்ற ரகசியமான ஒரு பிரபஞ்ச மையத்தை நாம் அடைவோம். அதுவே தியானம், அதுவே தவம். அப்படி அடைந்த பொழுது அங்கே இருள் துகள்கள் ஒன்றோடொன்று உரசி ஒளியாக மாறி அங்கிருந்து நமக்கு அந்த ஜீவசக்தி ஒளி பெற்று அதுவே தானாக வழியை தேடி சென்று சமாதி அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்தும். இப்ப இந்த நிலைக்கு தான் நம்ம அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு வந்து நமக்கு நம்ம எல்லா ஜீவர்களையும் சிவமாக்குவதற்காகவே அவர் வந்துள்ளார். நம்ம எல்லாருக்குமே மரணம் இல்லாத பெருவாழ்வு வச்சிருக்கிறார். இதுல ஒரு அதிசயம் பாத்தீங்கன்னா, இனி பெறுவதற்கு, அதாவது இனி நாம் பெறுவதற்கு ஒன்றுமில்லை என்பதை பெறுவதற்கே இங்கு வந்துள்ளோம். இந்த அண்ட சராசரம் அனைத்தும் நம்முடையதே. ஏற்கனவே இந்த அண்ட சராசரமே உங்களுதுப்பா, இங்க வந்து எதை தேடிங்கிறீங்கன்னு சாமி கேக்குறாரு நம்மள.
இனி இங்க நீங்க சம்பாதிக்கிறதுல ஒண்ணும் இல்லை, இழக்கிறதுல ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க கடைசியா பெற வேண்டிய ஒரே பொருளுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க தான்பா கடவுள்ன்றார் சுவாமி. நீங்களே கடவுள் என்று அறிந்து கொள்ளுங்கள், நீங்களே அனைத்தும் என்று தெரிந்து கொள்ளுங்கள், பரிபூர்ண நிலைக்கு ஆயத்தமாவுங்க, நீங்களே பரிணாம வளர்ச்சி அடையுங்க என்றாரு. அதாவது முட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய கருவிலிருந்து தாய் பறவை போலவே எப்படி ஒரு பறவை வருகின்றதோ, அரசமர வித்துக்குள் இருந்து தாய் மரம் போலவே எப்படி ஒரு மரம் பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கின்றதோ, அதுபோல் மனித சரீரத்திலே இருக்கக்கூடிய ஜீவனாகிய உயிர் சக்தியிலிருந்து, அதாவது மனித சரீரத்திலே இருக்கக்கூடிய ஜீவனாகிய உயிர் சக்தியிலிருந்து பரிபூரணமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து தன் சொந்த சொரூபத்தை ஜீவன் அடைகின்றது. பரிணாம வளர்ச்சியில பரிபூர்ணமாக மனித சரீரத்திலே இருக்கக்கூடிய ஜீவனிலிருந்து தன் சொந்த சொரூபமாகிய சொரூபத்தை பரிபூர்ணமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து எழுந்தருளி ஜீவனே சிவமாகி ஏக இறைமயமாக தன்னை வெளிப்படுத்துகின்றது. இப்படிப்பட்ட நிலையில தான் நாம வந்து பயணிக்கின்றோம். இன்னும் மேன்மேலும் பல ரகசிய அனுபவங்களை சாமி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.